A C bus.
பொதுவாக திருப்பதி எல்லாமே வர்றதா இருந்தால் உங்களுக்கு நைட் ஸ்டே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாமல் டார்மெட்ரியும் இங்கே அவைலபிளாக இருக்குது.
நம்ம தமிழ்நாட்டுக்கு உண்டானது எங்கடா இருக்கு?
பாச திறமை ஊர்ல வந்து ஏன் அப்படி பங்கம் பண்ற?
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த Tirupati railway station. Tirupati railway station இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
திருப்பதி வந்தால் தங்கறதுக்கு நம்ம ப்ரைவேட்டாக அதிகமாக செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க.
Pebbles Tamil.
வணக்கம் and welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நான் வந்திருக்கிறது திருப்பதிக்கு தாங்க. திருப்பதினாலே நிறைய பேர் நிறைய ஊர்கள்லேருந்து வர ஒரு மெயின் பிளேஸு. இங்கே இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருப்பதி வந்து இறங்குனீங்கன்னா சுவாமியை எப்படி தரிசிக்க போகலாம், இங்கே திருப்பதி Bus Stand நியரில் உங்களுக்கு என்னெல்லாம் வசதிகள் இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்க, பார்க்கலாம். இந்த ஏபிஎஸ்ஆர்டிசி Bus Stand ல இருந்து உங்களுக்கு இங்கே கீழே திருப்பதியிலேயே சுற்றி பார்க்கறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது. அதுவும் டெம்பிள் விசிட்டு சிக்ஸ் டெம்பிள் வந்து உங்களுக்கு இங்கே சுற்றி காட்டுவாங்க.
உதாரணமாக சொல்லணும்னா ஸ்ரீ கோவிந்தராஜ சுவாமி டெம்பிள், ஸ்ரீ கபிலேஸ்வர சுவாமி டெம்பிள், ஸ்ரீ கோதண்டராம சுவாமி டெம்பிள், ஸ்ரீ பத்மாவதி அம்மவாரி டெம்பிள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்கும்.
இங்கே இருந்து தான் உங்களுக்கு மேலே tirumala போகிறதுக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அடல்ட்டுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணுவாங்க A C bus.
ஒன் டென்
Up and down போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட். இப்போ நம்ம Bus Stand டுக்கு முன்னாடி தான் இருக்கோம். இங்கே Bus Stand முன்னாடி ரைட் ஹேண்ட் சைடில் தான் எஸ்எஸ்டி டோக்கன் போடுற இடம் இருக்குது. நீங்கள் tirumala போகிறதுக்கு டோக்கன் வந்து இந்த ஆப்போசிட்டில் தான் போடணும். எஸ்எஸ்டி டோக்கன் வந்து Timing தாங்க. மார்னிங் நீங்கள் ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி அந்த மாதிரி வந்தீங்கன்னா இன்றைக்கே நீங்கள் சாமி பார்க்கலாம். பட்டு இந்த மாதிரி ஈவினிங் டைம்லலாம் வரதா இருந்தால் மேக்ஸிமம் அவைலபிள் இருந்தால் இன்றைக்கி பார்க்கலாம், இல்லாட்டி நாளைக்கு தான் உங்களால் சாமி பார்க்க முடியும். இது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கே டோக்கன் போட்டு கீழே அலமேலு மங்காபுரம் பக்கத்தில் ஏதாவது சின்ன சின்ன கோவில்கள் எல்லாமே சுற்றி பார்த்துட்டீங்கன்னா நாளைக்கு டேட்டில் உங்களுக்கு டோக்கன் கூட அவைலபிளாக இருக்கும்.
tirumalaல சுவாமி பார்க்கறதுக்கு மொத்தம் ரெண்டு டோக்கனுங்க. மெயினாக சொல்லணும்னா ஒன்று எஸ்எஸ்டி டோக்கன், இன்னொன்று சர்வதர்ஷன் டோக்கன். சர்வதர்ஷன் ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகிறவங்க எடுக்க வேண்டியது.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த Madhavam complex and Srinivasa pilgrim complex. இங்கே தான் உங்களுக்கு மேலே போகிறதுக்கு உண்டான டோக்கன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும்.
அதாவது கோயில் படிக்கட்டு ஏறத்துக்கு முன்னாடியே பூதேவி காம்ப்ளெக்ஸில் தான் இப்போது உங்களுக்கு ஃபுட்பாத்துக்கு உண்டான டிக்கெட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. சாமி பார்க்கறதுக்கு நீங்கள் டோக்கன் எடுக்கணும்னா இந்த எஸ்எஸ்டி டோக்கன் தான். இது உங்களுக்கு விஷ்ணு நிவாசத்துலேயும் இந்த மாதவா காம்ப்ளெக்ஸ் பேக் சைட்லேயும் அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க பார்க்கலாம். பார்க்கறது தான் ஸ்ரீனிவாசா பிலிகிராம். இங்கேயே டோக்கன் எடுத்துட்டு இங்கேயே உங்களுக்கு பஸ்ஸும் அவைலபிளாக இருக்கும். இதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் பார்க்குற இந்த லைன் தாங்க எஸ்எஸ்டி டோக்கனுக்கு உண்டான லைனு. இங்கே முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா போலீஸ் உங்களுக்கு பாதுகாப்போடு தான் இங்கே டிக்கெட் கொடுத்துட்டு இருப்பாங்க. இங்கே உங்களுக்கு evening four o'clock token கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு டூ தேர்ட்டி அந்த மாதிரி லைனில் வந்து நின்னீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க.
ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில வேலைகள் நடக்கிறதுனால தர்ஷனுக்கு உண்டான டோக்கன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒன் ஓ கிளாக் இருக்கும். இங்கே உங்களுக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு டேட்டுக்கு இல்லை, நாளைக்கு டேட்டுக்கு. நீங்கள் வந்து லைனில் நின்னீங்கன்னா நாளைக்கு சாமி பார்க்கறதுக்கு இப்போ டோக்கன் அவைலபிளாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு பிஃபோராக Timing கில் சாமி பார்க்கறதுக்கு. இதுவே நீங்கள் ஓன் பைக்கில் ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகிறதா இருந்தாலும் இல்லை பஸ்ஸில் ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகிறதா இருந்தாலும் நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஃப்ரீ தர்ஷனில் போய் அப்படியே உட்காந்து சாமி பார்க்கலாம். அது அவங்கவுங்க Timing கை பொறுத்து. இப்போது வாங்க, இதுக்கு ஆப்போசிட்லேயே உங்களுக்கு ப்ரைவேட்டில் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது.
எதிரில் லாட்ஜில்
என்னென்ன ஹோட்டல்ஸ் இருக்குன்றதையும் அப்படியே நம்ம பார்க்கலாம்.
டிடிடி தேவஸ்தானத்தில் நீங்கள் ஆன்லைன் ரூம் புக் பண்ணலாம். த்ரீ ஹண்ட்ரட் டிக்கெட் கம்பல்சரி எடுத்தவங்க அதில் புக் பண்ணுவாங்க. அர்ஜென்ட்டாக வந்து சுவாமியை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ரைவேட் ஹோட்டல் தான் பெஸ்ட்டு. இங்கே உங்களுக்கு பிரிட்ஜுக்கு கீழேயே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டார்மெட்ரியும் இங்கே அவைலபிளாக இருக்குது. சோலோவாக வர்றதா இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி டார்மெட்ரி யூஸ் பண்ணி குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு மேலே சாமி பார்க்க போகலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது கோவிந்தா ஹைல்ஸ். இந்த ஸ்ட்ரீட்டில் அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது எம்பியன்ட் லாட்ஜ். இதில் two beds five hundred, three beds six hundred அந்த ரேஞ்சில் இருந்தது. பொதுவாக திருப்பதி எல்லாமே வர்றதா இருந்தால் உங்களுக்கு நைட் ஸ்டே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
Bus ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் அப்படியே வெளியே வரும்பொழுது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு பிரிட்ஜ் அப்ஸ்டர்ஸ் திருப்பதி போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜ் வருங்க.
தனித்தனியாக இருக்குது.
அதுக்கு பக்கத்துலேயே உள்ளே வந்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது லாட்ஜஸாவது இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ஏகப்பட்ட அரிசினா நாலு இருக்குயா? ஓ, ஏகப்பட்டது இருக்குதுயா.
தெருக்கு தெரு உள்ளே என்ட்ராவ என்ட்ராவ லாட்ஜஸாக தான் இங்கே இருக்குது. நான் என்ன இருக்குன்றது உங்களுக்கு காண்பிக்கிறேன். பர்டிகுலராக என்னால் எதையுமே சஜஸ்ட் பண்ண முடியாது, ஏன்னா அவ்வளோ லாட்ஜஸ் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா எந்த நேரத்துலையும் உங்களுக்கு ரூம் அவைலபிளாக தாங்க இருக்குது. நிறையவே அவைலபிளாக இருக்குது. நம்ம வாங்க ஒன் பை ஒன் அப்படியே பார்த்துட்டே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது ஹோட்டல் சன்லைட்ஸ். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது சுரேஷ் கெஸ்ட் ஹவுஸ்.
இங்கே நிறைய பஞ்சாபி தாப்பா, ராஜஸ்தானி தாப்பா, குஜராத்தி நிறைய உங்களுக்கு வடநாட்டிலேருந்து இங்கே வருவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பிளேஸ் தான் இங்கே இருக்குது. பஞ்சாபி தாப்பா ஹோட்டல் தான் நிறையவே இருக்குது. வாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு உண்டானது எங்கடா இருக்குது?
ஆ, இடையில தான் நடுவில் சொன்னாங்க, போய் பார்ப்போம்.
Street name P K layout opposite. இங்கே உங்களுக்கு நிறைய லாட்ஜஸ் அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் படுக்கை அறை முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது, இரட்டை படுக்கை அறை அறநூறு.
இப்போது அடுத்ததாக சாப்பிட்றதுக்கு ஹோட்டல்ஸ் எங்கே இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது திருப்பதி Bus Stand ஓட பேக் சைடு தாங்க. இங்கே உங்களுக்கு ஆப்போசிட் லைன்லேயே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் லக்ஷ்மி ஸ்ரீனிவாசா ஹோட்டல். இப்போ வாங்க ஹோட்டலில் போயிட்டு லஞ்சை முடிச்சுட்டு திரும்ப கண்டினியூ பண்ணலாம்.
கழுவியா? ஓ, பாச திறமை ஊரில் வந்து ஏன் அப்படி பங்கம் பண்ணுற?
திருப்பதி Bus Stand பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீனிவாசா ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். இங்கே உங்களுக்கு வெஜ்ஜும் அவைலபிளாக இருக்குது, நான்வெஜ்ஜும் அவைலபிளாக இருக்குது. ஆக்சுவலி இது லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு பெட்டான ஒரு சூப்பரான ஹோட்டல் தான். இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி ரொம்ப சூப்பராகவே இருக்குது.
இவன் சோத்துல சால்னா ஊற்றி சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது Railway Station பக்கத்தில் இப்போது என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்குறாங்கன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அது சரள கவர்மெண்ட் பார்த்து போய் நீ அப்படி
ட்ரெயினில் வர்றவங்களா இருந்தால் உங்களுக்கு வாங்க பார்க்கலாம்.
இந்த திருப்பதி Bus Stand பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு Bus Stand இருக்குங்க. Srinivasa bus stand, Srihari bus stand and Yedukondalu bus stand.
Tirupati bus stand அப்படியே தான் இருக்குது. ஆனால் திருப்பதி Bus Stand உக்குள்ளே வர்ற முறை தான் மாறி இருக்கு. ஒரு பிரிட்ஜ் ஒன்று கட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த பிரிட்ஜு மூலமாக ஈஸியாக நீங்கள் Bus Stand உக்குள்ளேயே வந்துடலாம்.
அது மட்டும் இல்லை, இங்கேருந்து உங்களுக்கு சென்னை மாதவரத்துக்கும் ஏசி பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. டூ not one. இதுவே டூ ஹண்ட்ரட் கோயம்பேடுக்கும் அவைலபிளாக இருக்குங்க.
இங்கே உங்களுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுவும் Bus Stand முன்னாடி உங்களுக்கு பாலாஜி உட்லேண்ட்ஸ், ஸ்ரீ நாராயணா, இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. வாங்க பார்க்கலாம். Bus Stand லேருந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். தெரியாதவங்க ஆட்டோலாம் பிடிச்சி ஏமாந்துடாதீங்க. லக்கேஜ் எல்லாம் இருந்ததுன்னா ஆட்டோவில் போங்க. பட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்னால் ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இருக்கும். இங்கே ஸ்டேஷன் எதிர்க்க ரிலாக்ஸ் டார்மெட்ரி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. Four hours hundred rupees, two hundred rupees அந்த ரேஞ்சிலெல்லாம் உங்களுக்கு டார்மெட்ரி அவைலபிளாக இருக்குது. கார் டிரைவர்ஸ், Travel டிரைவர்ஸ்லாம் இருந்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. பார்க்கிங்கில் விட்டு இங்கே வந்து படுத்து தூங்கலாம். டார்மெட்ரி பெட்டு லைனாக இருக்கும். இப்போது நீங்கள் பார்க்குறது தான் இந்த Tirupati railway station. Railway station ஆப்போசிட்லேயே இருக்குது ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பவன். இங்கே உங்களுக்கு லாட்ஜிங் வைஸ் நிறையவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் விஷ்ணு நிவாசம். வாங்க அதை பார்க்கலாம்.
விஷ்ணு நிவாசத்தில் எஸ்எஸ்டி டோக்கனுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே உங்களுக்கு விஷ்ணு நிவாசத்தில் டோக்கன் கவுண்டர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஓப்பன் பண்ணலை. லைனில் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேருந்தும் நீங்கள் அடுத்த நாள் காலையில், அதாவது இந்த ஆஃப்டர்நூனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே உங்களுக்கு அடுத்த நாள் கூட டோக்கன் கொடுப்பாங்க. அதை இங்கே வாங்கிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு நாளைக்கு இங்கேருந்து மேலே tirumala போகலாங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த Tirupati railway station. Tirupati railway station இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்க அதையும் பார்த்துட்டு இந்த விஷ்ணு நிவாசத்தை பற்றி பார்க்கலாம். Two zero seven zero two ஒன்னே காலுக்கு செகந்திராபாத்துக்கு ஒரு Vande Bharat train திருப்பதிலேருந்து இருக்குது. ஒன் தேர்ட்டிக்கு உங்களுக்கு சென்னைக்கு ஒரு சபர்பன் train அவைலபிளாக இருக்குங்க.
திருப்பதி டிக்கெட் கவுண்டர் பார்த்தீங்கன்னா பழைய இடத்துலயே தாங்க இருக்குது. அங்கேருந்து நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம சென்னைக்கு அதர் ஸ்டேட் போகிறவங்க போகலாம்.
உண்மையிலேயே சான்ஸே இல்லைங்க. எவ்வளோ பெரிய சூப்பரான ஸ்டேஷன்ஸ் வரப்போகுது மட்டும் பாருங்களேன். ஒர்க்கு அந்த அளவுக்கு நீட்டாக சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபாஸ்ட்டாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு Bus Stand க்கு ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே நீங்கள் கீழே ஸ்டெப்ஸு ஸ்டார்டிங் வரைக்கும் போகணுன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் இங்கேருந்தே ஸ்ட்ரெயிட்டாக திருப்பதி போகிறதுக்கு உங்களுக்கு அந்த ஸ்டெப்ஸு முன்னாடியே பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வாங்க அதையும் பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு ஸ்டேஷன் முன்னாடி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குங்க. நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் கேட் நம்பர் ஒன்ல தான் இருக்கேன். இங்கே உங்களுக்கு ஆப்போசிட்லேயே இந்த ஸ்டெப்ஸ் வரும். ஸ்டெப்ஸுக்கு முன்னாடி தாங்க உங்களுக்கு tirumala போகிறதுக்குண்டான பஸ்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஆஹா, நான் வந்தேன்ன உடனே பெருமாள் சூரியனை பொக்கி மழை பெய்யும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இருங்க. இதில் அப் அண்ட் டவுன் டிக்கெட் நீங்கள் சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட்.
நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக மேலே போகிறதா இருந்தால் Bus ஏறலாங்க. இதுவே ஸ்டெப்ஸில் போகிறதா இருந்தால் பூதேவி காம்ப்ளெக்ஸில் போயிட்டு டிக்கெட் எடுத்து தான் நீங்கள் ஸ்டெப்ஸ் வழியே மேலே போகணும். ஆட்டோஸ் எல்லாமே அவைலபிளாக தாங்க இருக்குது.
முன்னாடியே இருக்கிற ஃபர்ஸ்ட் காம்ப்ளெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ் தாங்க. இதில் நீங்கள் உள்ள என்ட்ரான உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு மானிட்டர் இருக்கும். அதில் உங்களுக்கு ரூம் அவைலபிள் எல்லாமே மென்ஷன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேட்ல இருக்கு. இந்த இடத்துல ரூம் புக் பண்றதுக்கு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் நீங்க கொடுத்து இங்க ரூம் புக் பண்ணிக்கலாம். ரூம் புக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பில் நீங்கள் எந்த காம்ப்ளெக்ஸில் உங்களுக்கு ரூம் அலாட் பண்ணியிருக்காங்கன்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும்.
விஷ்ணு நிவாசம் முன்னாடியே உங்களுக்கு tirumalaவுக்கு Bus அவைலபிளாக இருக்குங்க. இப்போ வாங்க Railway Station எப்படி கட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் Govindaraja Swami boarding and lodging எப்படி இருக்குன்றத போய் பார்த்துட்டு வரலாம்.
இந்த இடத்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம திருப்பதினாலே இந்த இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கும் முந்நூறு ரூபாய்க்கும் உங்களுக்கு தங்கும் இடம் இருந்தது. இப்போ செம்ம கிராண்டாக உங்களுக்கு அந்த ரெண்டு செக்ஷனுமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. போர்டிங் அண்ட் லாட்ஜிங்க்கு சூப்பரான கவர்மெண்ட்டோட ஒரு சூப்பர் பிளேஸ் இங்கே உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடி ஆனதுக்கப்புறம் திருப்பதி வந்தால் தங்கறதுக்கு நம்ம ப்ரைவேட்டாக அதிகமாக செலவு பண்ண தேவை வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. குறைஞ்சது ஒரு டூ ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இப்போ வாங்க அடுத்து என்ன இருக்குன்றதை பார்க்கலாம்.
இப்படியே நீங்கள் கட் பண்ணி ஆப்போசிட்டில் பாருங்க, இந்த பிளாட்ஃபார்ம் மாதிரி கிட்டத்தட்ட நாலஞ்சு மடங்கு பெரிய அளவில் உங்களுக்கு இந்த ஃபுட்பாத் பிளாட்ஃபார்ம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபியூச்சரில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தம் இந்த திருப்பதியில் பிளாட்ஃபார்ம்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பிளாட்ஃபார்ம்ங்க.
நீங்கள் திருப்பதி Railway Station லேருந்து வரும்பொழுது உங்களுக்கு கீழேயே tirumala போகிறதுக்கு Bus அவைலபிளாக இருக்குது.
இங்கேருந்து tirumala போகிறதுக்கு உங்களுக்கு Bus ஃபேர் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸுங்க. அப் அண்ட் டவுன் சேர்த்து டிக்கெட் எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் அப் அண்ட் டவுன் டிக்கெட் எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் செவன்ட்டி டூ ஹவர்ஸில் நீங்கள் திரும்ப கீழே இறங்கி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த டிக்கெட் செல்லுபடி ஆகாதுங்க. அடுத்ததாக டிக்கெட் எடுத்துட்டு நீங்கள் இந்த பஸ்ஸில் ஏறி வரும்பொழுது நடுவில் இருக்கிறது தாங்க செக் போஸ்ட். இந்த செக் போஸ்டில் நீங்கள் பஸ்ஸுலேருந்து இறங்கி வெளியே வந்து நிற்கணும். முழுக்க முழுக்க உங்களை செக் பண்ணிட்டு தான் இந்த பஸ்ஸில் திரும்ப ஏற்றுவாங்க. அதே டைமில் நீங்கள் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த பஸ்ஸில் இதே டிக்கெட் வச்சு நீங்கள் Travel பண்ணிக்கலாம். இந்த இடத்துல Bus Travel மட்டும் இல்லை, இங்கே கீழே உங்களுக்கு ஜீப் சர்வீஸும் அவைலபிளாக தான் இருக்குது. ஓன் காரில் நீங்கள் வர்றதா இருந்தாலும் இதுதாங்க மெத்தேடு. எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருளெல்லாம் உங்களுக்கு மேலே கொண்டு வர அலோவ் பண்ண மாட்டாங்க. ப்ளஸ் ஆல்கஹால் ஐட்டம் எதையுமே நீங்கள் மேலே கொண்டு போக முடியாது.
Pebbles Tamil.